Lyca production Subaskaran தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
ஒரு 4 ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு உடலிலே பல தொல்லைகள் வந்தது. நான் அதை கண்டுகொள்ளாமல் விட்டேன். ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் அது உச்சகட்ட தொல்லையாக மாறினதுக்கப்புறம் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணேன். இப்போ முழுமையாக சரியாயிடுச்சு. அதை போலவே தமிழ்நாடு அரசியலில் ஒரு 2-3 வருஷமாக சின்ன சின்ன தொல்லைகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை யாரும் கவனிக்காம விட்டனுடைய விளைவு இன்னைக்கு உச்சகட்டத்துக்கு போயிருக்கு. அரசியலுக்கே சம்பந்தமே இல்லாத சின்ன பையன்லாம் கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க கிராமங்களில். அது எந்த தோட்டத்தில் வேணாலும் மேயும், எந்த வயலில் வேணாலும் மேயும், யாரும் அதை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுபோல தமிழக அரசியலே தன்னை ஒரு கோயில் மாடாக நினைத்து கொண்டிருந்த ஒரு அடிமாடு இன்றைக்கு எல்லாவரையும் பற்றி பேச ஆரம்பிச்சது. அது யாருன்னு உங்களுக்கே புரியும். அவர் யாருன்னா கரூர் மாவட்டம் பரமத்தி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் சூடாமணின்னு ஒரு பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் இருக்க ஒரு சின்ன ஹாம்லெட் வில்லேஜ், அது பேர் பொத்தம்பட்டின்னு பேர். அந்த ஊரில் பிறந்த சாக்ரடீஸ் பேரன், அரிஸ்டாட்டிலுக்கு அக்கா மகன், அரசியலுக்கு அவர் தான் அத்தாரிட்டி அண்ணாமலை. அவர் பேசுவது அப்புறம் இருக்கட்டும், நான் முதல்ல ஒரே ஒரு கேள்வி அவருக்கு வைக்கிறேன். இவர் கர்நாடகத்திலே IPS அதிகாரியாக இருக்கிற போது நான் கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன், சாகும் வரை கன்னடனாகவே வாழ்வேன், காவிரி பிரச்சனை வந்தால் கர்நாடகத்துக்கு ஆதரவாகத்தான் இருப்பேன் என்று பேசினாரா இல்லையா? தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் மராட்டியத்தினுடைய மாவீரன் சிவாஜி அவர் 1962 சென்னையில் வந்து காளியாம்பாள் கோயிலில் கும்பிட்டாருன்னு ஒரு சொன்னார். இப்படி ஒரு மன நோயாளியை தமிழ்நாடு அரசியலில் ஒரு தலைவரை போல கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசியலுக்கே ஒரு அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது. நான் உங்களுக்கு தெரிவதற்காக சொல்றேன். 1971ஆம் ஆண்டு கரூரில் முதன் முதலாக அங்கு இருக்கக்கூடிய அரசு கல்லூரி ஆரம்பித்து 2-3 ஆண்டுகள் இருக்கிற போது அங்கே மாணவர் தலைவராக congress தலைவராக இருந்தவருடைய பேர் காமராஜ். அவர் தாராபுரம் சொந்த ஊர். அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கண்ணதாசனை அழைத்துக் கொண்டு அங்கே கல்லூரியில் பேச வச்சார். அன்று இரவு கரூரிலேயே பொதுக்கூட்டம் பேசணும். அந்த 71ல இந்த அண்ணாமலை பிறக்கலைங்கிற மட்டும் இல்லை, அவங்க அம்மா அப்பாவுக்கு கல்யாணமே நடக்கல. யாரை பற்றி எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம் என்கின்ற திமிர் அவருக்கு இருக்கிறது. நான் அவரை பார்த்து நேருக்கு நேராக கேட்கிற கேள்வி, IPS அதிகாரியாக இருந்த நீ கர்நாடகாவிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வந்தாயே, அதற்கான காரணத்தை நீ சொல்கிறாயா அல்லது நான் சொல்லட்டுமா?
நான் சொல்லுகிறேன், நீ ராஜினாமா செய்யாவிட்டால் அன்றைக்கே நீ சிறைக்கு போயிருப்பாய். நான் அடுத்தை நான் கேட்கிறேன், உங்க ஊரு தெரியும், உங்க அப்பா அம்மா தெரியும், எல்லாம் தெரியும். அதே அரவக்குறிச்சியிலே ஒரு எம்எல்ஏ இருந்தார் congress ல. அவர் பேர் சதாசிவன் பேர். காமராஜருக்கு மிக நெருக்கமானவர். 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். 3வது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது கூட ஒரு கதர் பனியனையும் கதர் வேட்டியையும் கட்டிக்கொண்டு சைக்கிளிலேயே எல்லா கிராமத்துக்கும் போய் வருவார். அப்படிப்பட்ட எளிமையான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த மண்ணிலிருந்து இப்படி ஒரு ஊதாரி. நான் இதெல்லாம் சொல்ற போது சில பேருக்கு என் வாழ்க்கையில எப்பவும் பயன்படுத்தணும் இல்லை. ஏன் இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை வருதுன்னா, அண்ணாமலை விட வயதில் மூத்த 5 தலைமுறை தியாகத்துக்கு சொந்தமான ராகுல் காந்தியை என்னை விட வயதில் குறைந்த மோடி பப்பு பப்புன்னு சொல்ற போது நாங்கெல்லாம் அமைதியா இருந்தோம்ல, அந்த திமிர் அந்த ஆணவம் தான். என்னை விட சின்ன வயசு மோடி அண்ணாமலை விட மூத்த ராகுல பப்புன்னு சொல்ற போது எல்லாம் சிரிச்சாங்கல்ல. அப்ப மோடியை விட மூத்தனா ராகுலோட சின்ன பையன் இந்த அண்ணாமலைய இந்த சில்லற பையனு சொன்னா என்ன தப்பு? இனிமேலாவது எச்சரிக்கையா இருக்கணும். தமிழ்நாடு congress கட்சியுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை உன்னை போல தெருவில் சுத்திக்கிட்டு இருக்கிற ஆள் இல்ல. சென்னையில் அவருடைய சொந்த ஊரிலும் மக்கள் வாக்களித்து எம்எல்ஏ வந்தது மட்டுமில்ல, பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளியூர்ல திட்டக்குடியில போய் அந்த தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் வாக்களை பெற்று வந்திருக்கிறார். நீ முதல்ல உங்க ஊர்ல பஞ்சாயத்து போர்டுல ஜெய், அதுக்கப்புறம் பேசுவோம். நான் உன்னை பார்த்து திரும்பி கேட்கிறேன், எல்லாம் ஊழல் இதெல்லாம் பேசுறீ இல்ல, நான் விவசாயி, எனக்கு தெரியும். எங்க ஊர்ல என்ன பண்ணையாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு விவசாயத்துல எந்த வருமானமும் இல்லாம 20,000 ரூபாய் வாடகைக்கு வீட்டில் இருக்க அந்த வாடகை கட்டுவதற்கே நான் தடுமாறுறேன். எங்க அப்பா எனக்கு வச்ச சொத்தை விட உங்க ஆய அப்பா உனக்கு வச்ச சொத்து கம்மி. நீ மெட்ராஸ்ல இருக்க வீட்டுக்கு வாடகை எவ்வளவு கட்டுற? லட்சக்கணக்கில் கட்டுற மாதத்துல. இந்த பணம் எங்கிருந்து வருது? யோக்கியமான வழியில வருதா? உங்க கட்சியிலிருந்து உங்க கூடவே இருந்து வெளியே வந்த பையன் தாகம் எடுத்தால் மதுக்குடம், கொஞ்சி விளையாட மங்கையர் கூட்டம்னு அந்த காலத்துல சிவாஜி படத்துல நம்பியார் சொல்ற மாதிரி பணமும் பெண்கள் மத்தியிலே விளையாடுவோம் தான் இவருக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு பேசி பேட்டி கொடுத்து பல நாள் ஆச்சு. உன் பதில் எங்க? நான் திரும்பி கேட்கிறேன், உனக்கு அரசியலுக்கு என்னப்பா சம்பந்தம்? தெருவில் சுத்திக்கிட்டு இருந்த நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல. இன்னும் திரும்பி நெருங்கி பார்த்தா நீ ஆம்பளையா அலியானே புரியல.
நீ கேட்டு ரவுடியை பத்தி கேட்கிறியே, நான் வெளிப்படையா கேட்கிறேன். குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் ஒருவனை இவன் இந்த மாநிலத்துக்குள்ளே இருந்தால் இந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு மோசமாக போகும், ஆகவே மாநிலத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்ததே, அந்த தீர்ப்பளித்தவனை தலைவன் என்று சொல்லுகிற இந்த அண்ணாமலைக்கு சூடு சொரணை ஏது? நாங்கள் எல்லாம் நேர்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள், தேசபக்தர்கள் பேசுற. எனக்கு கல்யாணம் ஆகி 47 வருஷம் ஆகுது. 47 வருஷமா என் பொண்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துறேன். ஆனா நாங்கெல்லாம் ஒழுக்கம் இல்லையா? கட்ட பொண்டாட்டிய தெருவில் விட்டு ஊர் மேயறவன் தான் உனக்கு தலைவன். நீ எல்லாம் வந்து எங்களுக்கு உபதேசம் பண்றியா? செல்வப்பெருந்தகையை நீ சொல்வதைப்படியே 1995 அவர் அரசியல் இருந்தார். உன்னுடைய அறிக்கையில் இருக்கு. அவர் என்ன சொன்னார்? தமிழக காவல்துறையுடைய உளவு பிரிவில் அவர்கள் தந்திருக்கிற அறிக்கையில பாஜகவில் 261 பேர் கிரிமினல்கள் இருக்கிறார்கள். அவர் சொல்லல, அரசுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் சொல்லியிருக்குன்னு. ஆமான்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு. உன் கட்சியிலேயே இந்த தேர்தலில் கொடுத்த பணத்தை பங்கு பிரித்ததை சரார் பண்ணி வெட்டிட்டு குத்திட்டு கொலை நடந்தது, இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கே, உண்மையா இல்லையா? உனக்கு அந்த கட்சியை பத்தி தான் என்ன தெரியும்? பாஜக கட்சி உருவாகிற போது அந்த கட்சியில மோடியே இல்லைன்னு உனக்கு தெரியுமா? அமித்ஷாவுக்கு அந்த கட்சியை சம்பந்தம் இல்லைன்னு தெரியுமா? அந்த கட்சியை அறிவித்தது அத்வானி அறிவித்தார். வலதுபுறம் வாஜ்பாய், இடதுபுறம் இந்த பேராசிரியர், ரெண்டு பேர் இருக்கிற போது அறிவித்தவர் அத்வானி. அப்ப என்ன கொள்கைன்னு உனக்கு தெரியுமா? இன்னைக்கு சனாதனத்தை பேசுற பத்திரிகைகள் இங்க வந்திருக்கவங்க உங்க பத்திரிகை எடுத்து பேருங்க, அந்த அதுல இருக்கும். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஜனசங்கத்தினுடைய மறுபதிப்பான்னு கேட்கிறாங்க. இல்லை என்கிறார் அத்வானி. இது புதிய சிந்தனை, புதிய கொள்கைகள், புதிய சித்தாந்தம், அந்த அடிப்படையில் உருவாகிற கட்சின்னு சொல்றார். அப்படி என்றால் இந்த கட்சியுடைய கொள்கை என்ன என்று சொல்கிற போது, இது காந்திய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி. எங்கடா வந்துச்சு உங்க சனாதனம்? இங்க இன்னைக்கு புதுசா சொல்றிய, எங்களுக்கு நீ வந்து கத்துக் கொடுக்கிறியா பாடத்தை? இனிமேலாவது ஒழுங்கா நவத்வாரத்தையும் மூடிட்டு உட்கார்ந்தீங்கன்னா உனக்கு மரியாதை, இல்லைன்னா கோயில் காடை இல்லை, நான் முதல்ல சொன்ன மாதிரி அடிமாடா மாறிடுவேன்.
அரசியலை அரசியல் தெரிஞ்சவன் பேசணும். இங்க தமிழ்நாட்டில் வந்திருக்கிற விபத்து என்பது, நான் முன்னால சொன்னேன், அதே அரவக்குறிச்சியில் பிறந்து 3 முறை எம்எல்ஏ இருந்தவர் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார். அப்படிப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மரியாதை இருந்துச்சு. இதே நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல கந்தசாமி செட்டியார் ஒருத்தர் இருந்தார். எம்பியா இருந்த ஒருத்தர் இங்க இருக்க கவுன்சிலர் நிற்கிற போது அவரை எதிர்த்து நின்று ஜெயிச்சார். சாதாரணமா வந்து போவார். இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு, இப்ப நம்ம ராமையா தலைவர் காமராஜருடைய அமைச்சரா இருந்தவர், அவருடைய பையன் இன்னமும் புதுக்கோட்டையில வாடகை வீட்டில் இருக்கிறான். கோயம்புத்தூர்ல எத்தனையோ கோடீஸ்வரர்கள் தலைவர் காமராஜ் போனா அவங்கெல்லாம் மத்தி கவுண்டர் கிரி கவுண்டரை பார்த்து பேச மாட்டார். ஒரு ஓரமா நிக்கிற எல்லம்மா நாயுடு ஒருத்தர், என்ன நாயுடு நல்லா இருக்கியான்னு கேட்பார். அவரைத்தான் எம்எல்சி ஆக்கினார். சாகிற போது சொந்த வீடு அவருக்கு இல்லை, கட்சி ஆபீஸ்லயே படுத்து செத்து போனார். கோமதி சங்கர தீட்சிதர் திருநெல்வேலி மாவட்டத்தில் புறம்போக்கில் இருந்தவர், அவரை எம்எல்ஏ ஆக்கியார்கள். 2 முறை எம்எல்ஏ இருந்தார். சாகிற வரை அவருக்கு சொந்த வீடு கிடையாது. இதாண்டா congress. கல்யாணம் பண்ணதே மறைச்சு உங்க தலைவன் கல்லூரியில படிச்சாரு சொல்லி அண்ணாமலை எந்த கல்லூரியோட படிச்சாரு, அவர் கூட படிச்ச 4 பேர் பேரை சொல்றான், நான் தூக்கில தொங்குறேன். உங்க வாழ்க்கையில உங்க கட்சியில எவனாவது உண்மை பேசுற ஒரு ஆள் உண்டா? எங்க அப்பா கொடுத்த சொத்தை நான் சொல்லிட்டேன், உங்க அப்பா அம்மா உனக்கு கொடுத்த சொத்தை சொல்லு. இந்த நிலைமை நீடிச்சா தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் உன்னை விட பெரிய பதவியில் இருந்தவர், அவர் பொண்டாட்டி இப்பதான் டைவர்ஸ் பண்ணிச்சா? இப்படியே போய் பேசினா ஓம் பொண்டாட்டி உன்னை டைவர்ஸ் பண்ற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த வேலையை விட்டணும். இவரை பார்த்து இந்த கேள்வி கேட்கிற அண்ணாமலைக்கு ஒரு பாமரன் கேட்டா பரவாயில்லை. நான் இதை தெரிவதற்கு இன்னொன்றையும் சொல்லி வருகிறேன். இவர் சொல்ற அந்த கொலை வழக்கு அதை விசாரணைக்கு நடக்கிற போது இந்த சென்னையுடைய சிட்டி போலீஸ் கமிஷனர் படிக்கிற போதே என்னுடைய நண்பர். அப்போதே செல்வப்பெருந்தகை எனக்கு தெரிவதற்கு முன்பாகவே இந்த வழக்கு என்னன்னு தெரியும். இதுல எனக்கு இருக்கிற அனுபவம் என்ன தெரியுமா? எமர்ஜென்சி பீரியட்ல என் மீது வழக்கு, கொலை சதி வழக்கு, 53 முறை கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன். கடைசியில் போலீஸே அந்த வழக்கை வித்ட்ரா பண்ணிச்சு. அப்ப நான் என்ன கொலைகாரன் அர்த்தமா? அதை போல செல்வப்பெருந்தகை மேல போட்ட வழக்கை காவல்துறையே வித்ட்ரா பண்ணதுக்கு அப்புறம் நீ என்னடா ஐபிஎஸ் ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ணியா, இல்ல குறுக்கோடியில ஏதாவது பாஸ் பண்ணியா? வழக்கு போட்ட போலீஸே வித்ட்ரா பண்ணிருச்சு. இப்ப அவர் மீது அந்த வழக்கு இத்தனாம் தேதி இந்த செக்ஷன்ல போட்டாங்க. ஏடா பைத்தியக்கார பேர கீழ்ப்பாக்கத்தில் அடைக்க வேண்டியவனை போய் ஒரு கட்சிக்கு தலைவரா போட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியின் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார். அங்கே நீ விசாரிக்க போனவன் வெளியே வந்த உடனேயே இன்னொரு பெரிய தேசிய கட்சியுடைய தலைவராக பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவரை பற்றி இவ்வளவு கேவலமா பேசினா உனக்கு இருக்கிற தான் என்கின்ற அகம்பாவம், ஆணவம், நீ பேசுகிற தலையிலிருந்து பிறந்தவன், தோல்ல இருந்து பிறந்தவன், இடுப்புல இருந்து பிறந்தவன், காலில் இருந்து பிறந்தவன் என்று பேசுகிற அந்த திமிரது, அந்த திமிரை அடக்கி கொண்டிருந்தால் உனக்கு நல்லது, இல்லை என்றால் விபரீதத்தில் முடிந்துவிடும் என்பதை சொல்லுகிறேன். உனக்கு தெம்பு இருந்தால், நேர்மையான வழியில் உன்னுடைய பிறப்பு இருக்குமானால் இதை பற்றி விசாரிக்கலாமா? ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? நீ சொல்ற இடத்துக்கு நான் வர்றேன், உங்க ஊருக்கே வரட்டுமா? இல்லைன்னா உங்க கமலாலயம் இருக்குல்ல, அங்கே வர்றியா? நான் தனியா வர்றேன். உன் ரதகஜ தொடவாதிகளாம் வச்சுக்கிறியா? மீண்டும் உன்னை பார்த்து கேட்கிறேன், உங்க கமலாலயத்துல ஒரு படம் இருக்கு, செண்பகராமன் பிள்ளை படம். அந்த படம் எப்படி வந்துச்சு, யாரால வந்துச்சு சொல்றா பாப்போம். நான் வாழ்க்கையில் இப்படி பேசுறது இல்லை. ராகுல் காந்தி என்கின்ற ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க 5 தலைமுறை தியாகம் பண்ணவனை பார்த்து சின்ன பையன் பொடியன்னு, அதை விட பொடி பையன் இந்த சில்லற பையன்லாம் பேசுவதற்கு விட்டம் இல்லை. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு விஷயத்துக்கெல்லாம் போசுங்க. எங்க கட்சியில அவர் காந்தியவாதின்னு சொல்லிட்டாராம் செல்வப்பெருந்தகை, அதை கேலி பண்றியா? எங்க கட்சியில காந்தி மட்டும் இல்லடா, நேதாஜி இருந்தார். அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க தயார் தான். உன்ன மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுங்கி போற வெள்ளை காங்கிரஸ்காரன், வெள்ளைக்காரன் 200 ஆண்டு காலங்கள் இந்தியாவை ஆண்ட போது நீயும் உங்க RSS கட்சியும் பிரிட்டிஷ் ராணிக்கு ஆதரவாக வரவேற்பு கொடுத்த நேரத்தில் அவர்களை எதிர்த்து போராடி அடியும் உதயம் வாங்கி சுதந்திரத்துக்காக போராடிய எங்கிட்ட வந்து வேலையை காட்டியா? இதை நிறுத்திக் கொள்வது நல்லது. நான் உனக்கு கேட்பது, கர்நாடகம் உனக்கு முன்னாலே எனக்கு தெரியும். ஹெக்டே முதலமைச்சராக வந்த உடனேயே ஒரு வாரத்திலே அவர் பேசிய முதல் பொதுக்கூட்டம் நாகர்கோயிலில் நாங்கள் ஏற்பாடு பண்ண கூட்டம். அவர் முதல் மந்திரியா இருக்கிற பாதி நாள் அங்கேதான் இருப்பேன். அதுக்கப்புறம் SM Krishna அவர் வந்த போதும் அப்பதான் இருப்பேன். கார்கே அவருடைய அமைச்சர்கள் அமைச்சராக இருந்தார். உங்கள் பத்திரிகையாளர்கள் சொல்வதற்காக சொல்கிறேன், நக்கீரன் பத்திரிகையுடைய நிருபர் சிவசுப்பிரமணியன் ஒருத்தர், அவர் கைது செய்யப்பட்டு இங்கே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நேரத்தில் நக்கீரனுடைய ஆசிரியர் வந்து என்னிடம் தான் வந்து கேட்டார், செத்து போயிடுவான் போல் இருக்கு, குடும்பமே வந்து அழுகுது, காப்பாத்துங்கன்னு.
அன்றைக்கு தலைவராக வந்திருந்த இளங்கோவிடம் அவரிடம் சொல்லி, அவரும் நானும் ரெண்டு பேரும் போய்த்தான் எஸ்.எம். கிருஷ்ணாவிடம் சொல்லி, அப்பொழுது சாங்கிலியானா என்று இவனைப் போலவே ஒரு மோசமான ஐபிஎஸ் அதிகாரி அவன் தான் போட்டு அடிச்சது. அவன் வந்து கன்னட தமிழர்கள் விரோதத்தை உருவாக்குறவன், என்கிட்ட சொல்லிட்டீங்க, ஒரு 4 நாள் டைம் கொடுங்க, நான் விடுதலை பண்றேன் என்று எஸ்.எம். கிருஷ்ணா சொன்னார். அதே மாதிரியே விடுதலை பண்ணார். அதுக்கு பின்னால அண்ணாமலைக்கு புரிவதற்காக சொல்றேன், தேவகவுடாவும் நானும் கர்நாடகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அத்தனை ஊர்களிலும் அவரும் நானும் அப்போதே பேசியிருக்கோம். அவர் மகன் தேவகவுடா உச்சகட்டத்தில் இருக்க போது அவருக்கு டிரைவரா இருந்தவனுடைய பேர் ராஜா. அவன் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன். அப்பவே 25 வருடங்களாக அவர்கிட்ட டிரைவர். தேவகவுடாவுடைய யாரெல்லாம் வேண்டியவன் அந்த மாநிலம் முழுக்க இருக்கானோ அவ்வளவு பேரையும் அவனுக்கு தெரியும். அப்பெல்லாம் குமாரசாமி அரசியலுக்கே வரல. அதுக்கப்புறம் குமாரசாமி அரசியலுக்கு வந்து நீ கர்நாடகத்துக்கு போய் பெரிய ஐபிஎஸ் புடுங்கி நீ ஏண்டா டேய், நான் வெறும் ஆளு, எனக்கு என்ன பாதுகாப்பா இருக்கு, நான் தனியாக தான் இந்தியா பூரா போறேன், நீ ஐபிஎஸ் தானே, உனக்கு எதுக்குடா பாதுகாப்பு, அரசாங்க பாதுகாப்பு? நீ ஆம்பளையா இருந்தா வேணான்னு சொல்லு. எனக்கு ஒரு கட்டத்தில் அரசாங்க பாதுகாப்பு தரேன்னு சொல்லுச்சு, வேண்டான்னு சொன்னேன். பிறப்புக்கு நான் காரணம் இல்லை, இறப்பும் என் கையில் இல்லை என்பதை உணர்ந்தவன் நான். உன்ன மாதிரி பயந்தாங்கொள்ளி கோழைகள் பெட்டைகள் நீங்க தானே பாதுகாப்போட போவீங்க. இன்னைக்கு bjp இருக்க எவனுக்கு போலீஸ் பந்தோபஸ்து இல்லாம வெளியே வர்றான்? நாங்கெல்லாம் அப்படியா வர்றோம்? நாங்க பார்த்துட்டேன்டா. 90 வயசு மொரார்ஜி தேசாய் விமான விபத்து தொடர்ந்து போய் விழுகிற நேரத்தில் அவர் மேலேருந்து குதிச்சு தப்பி வர்றார். 35 வயசு 40 வயசு பைலட்லாம் செத்து போறான். அதெல்லாம் பார்த்துட்டோம். நடந்து போய் கழுத்தடிக்கு விழுந்து செத்தவனையும் பார்த்துட்டோம். அதனால பிறப்புக்கு நாம் காரணம் இல்லை, இறப்பு நம் கையில் இல்லை என்று தெளிவா இருக்கிறோம். நீங்க தான் அஞ்சி அஞ்சி சாகிறவர்கள். அப்படி இருந்தாலும் இந்த அதிகாரம், ஆணவம், திமிர் அதை கடந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவன் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீங்கள் இதை செய்வீர்களே ஆனால் பட்டியலினத்திற்கு பின்னாலே நீங்கள் அவர்கள் மட்டுமல்ல, காந்தியை நேசிக்கிற தலைவர் காமராஜரை நேசிக்கிற ஒவ்வொரு காங்கிரஸ்காரனும் அவர்களுக்கு அரணாக நிற்போம். முடிந்தால் வந்து பார், உனக்கு ஆண்மை இருந்தால் இந்த பிரச்சனை பற்றி, ரவுடிசத்தை பற்றி விசாரிக்க எந்த மேடைக்கு வேண்டுமானாலும் நான் வர தயாராக இருக்கிறேன். அண்ணாமலையே, நீ தயாரா இல்லையா சொல். தயார் என்றால் நீ ஆம்பளை ஒத்துக்கிறேன், இல்லைன்னா நான் முன்னால சொன்ன மாதிரி நவத்துவாரத்தையும் மூடிக்கிட்டு ஓரமா.
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு மாத்தி குற்றம் சொல்லிக்கிறீங்க. ரெண்டு பேரும் ரெண்டு தரப்பு ஒருமையில பேசிக்கிறீங்க. இந்த அரசியல் சரியான நடைமுறையா இருக்குமா?
ஏங்க இப்போதாங்க, அதாவது நீங்க கேட்ட ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நாங்க பேசுறதே இவ்வளவு கோவப்படுறீங்களே.
ரெண்டு தரப்பும் தான் பேசுறீங்க.
ஏங்க அதைத்தாங்க நான் சொல்லி, நீங்க கேட்டுட்டீங்க, பதில் சொல்ல விடுங்க. நான் முன்னால என்ன சொன்னேன்? இந்த நாட்டுடைய பிரதமர் நாற்காலியில் உட்கார்ந்துக்கிட்டு ராகுல் காந்தி பாட்டு பப்பு பப்புன்னு சொல்ற போது அது அசிங்கமா யாருக்கும் பண்ணலையா? பாராளுமன்றத்துக்குள்ளே அப்படி பேசுற போது பண்ணலையா? சோனியா காந்தி இத்தாலிக்கு போயிட்டு வந்த உடனே கொரோனா காலத்துல இத்தாலிக்கு போயிட்டு வந்திருக்காரு, அவருக்கு கொரோனா டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்களே, அப்ப கேவலமா தெரியலையா? அதெல்லாம் நாம் அனுபவித்தனுடைய விளைவு தான் இப்படிலாம் போயிட்டு இருக்கு. நாங்க இவ்வளவு நாள் பேசுற, ஏன் பேசுறோம்? முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும், வைரத்தை வைரத்தால் தான் எடுக்க முடியும். இந்த மாதிரி சில்லற பயல்களுக்கு இப்படி பேசினாதான் அவனுக்கு புரியும். அதனாலதான் பேசுறோம்.
சட்ட ரீதியா என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
சட்டம் எங்களுக்கு தெரியும் சார். நான் அந்த முன்னால என்ன சொன்னேன்? என் மேல கொலை பழி வழக்கு இதே அரசு தான் போட்டுச்சு. 53 தடவை கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன். கடைசியில் அரசாங்கமே வித்ட்ரா பண்ணுச்சு. இந்த வழக்கை இப்ப பேசுற பேச்சு செல்வப்பெருந்தகை வழக்கு 2001ல. அது என்னன்னு ஒன்றை மட்டும் சொல்லிடுறேனே. காவல்துறை மூலமா ஒருத்தர் விட்னஸ் போடுறாங்க. அவன் என்ன சொல்றான்? பூவை மூர்த்தியும் பக்கத்துல ஒருத்தர் இருப்பாரு, அவர் செல்வம்னு பேரு, 2 பேரும் 50,000 ரூபாய் கொடுத்து என்ன கொலை பண்ண சொன்னாங்க. நான் 10,000 ரூபாய் செலவு பண்ணிட்டேன், மிச்சம் 40,000 ரூபாய் எங்கன்னு கேட்குது போலீஸ். நான் இந்த இடத்துல புதைச்சி வச்சிருக்கேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் போய் தேடி பார்த்தா அதே மாதிரி 40,000 ரூபாய் இருக்கு. அந்த 40,000 ரூபாய் புத்தம் புது கரன்சி. அதை எடுத்துட்டு வந்த உடனே இவங்களுக்கு சந்தேகம், என்னடா 4-5 வருஷத்துக்கு முன்னாலே இப்போ இவ்வளவு புதுசா இருக்கேன்னு. அப்புறம் செல்வப்பெருந்தகை தரப்புல தான் கோர்ட்ல சொல்றாங்க, இந்த பணம் நாசிக்கில் தான் அச்சடிக்கிறாங்க, எந்த வருஷம் அச்சடிச்சாங்க என்னன்னு கேளுங்கன்ட்டு. அந்த வழக்கில் சாட்சி கொடுத்த அந்த பணம் 95ல கொடுத்ததா சொல்லப்பட்ட பணம் பிரிண்ட் பண்ணதே நாசிக்ல 2000ல. சொராபுதீன் கேஸ் தெரியுமா? பில்கிஸ் பானு குஜராத்ல இருந்து தெரியுமா? கற்பழிச்சவன் எல்லாம் கண்ணியவான் சொல்லி ரிலீஸ் பண்ண இந்த உத்தம புத்திரனுங்க சோறு திங்கிறவனா இருந்தா எப்ப அந்த பொண்ணு திரும்பி சுப்ரீம் கோர்ட்டு போய் மீண்டும் வழக்கு வந்து குஜராத் அரசு போட்ட அபிடவிட் என்ன? நாங்களா விடுதலை பண்ணல, மத்திய உள்துறை அமைச்சரிடம் கேட்டுதான் நாங்கள் விடுதலை செஞ்சோம். இதுவரையிலும் ஆமான்னு சொல்லியிருக்காங்களா இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? உன் பொண்டாட்டிக்கு உங்க அக்கா தங்கச்சிக்கு இப்படி நடந்திருந்தா, ஒரு பெண் 5 மாத கர்ப்பிணி பெண்ணை 10 பேர் கற்பழிச்சு அவனுடைய சின்ன குழந்தைய செவுத்துல அடிச்சு கொன்னு அவங்க வீட்டில் இருக்கிற 2-3 பேரை கொலை பண்ணி இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அவர்கள் சிறையிலிருந்து விடுதலை செய்யலாம் சுதந்திர தினத்தன்னைக்கு. கேட்டா கண்ணியவான்களாம். இந்த கட்சிக்கு தலைவன் சொல்லிட்டு மானம் கெட்டு போய் எங்களை பார்த்தா கேள்வி கேட்கிற. மீண்டும் சொல்லுவதுதான், நீ சொல்ற இடத்துக்கு வர தயார், கமலாலயத்துக்கு வர்ற. இந்த கட்சிக்கு முத முத தமிழ்நாட்டில் யார் தலைவனா இருந்தானா உனக்கு தெரியுமா?
அன்றைக்கு இந்த கட்சியில சோத்துக்கு வழி இல்லாம திருக்கோயிலூர் சுந்தரன் ஒருத்தன் 5-6 மொழியில பேசிட்டு இருப்பான். சட்டை வேட்டி கூட அந்த ஆள் துவைச்சு போட்டு வருவான். கோவிந்தசாமின்னு ஒரு ஆள் நல்ல சாப்பாடு சாப்பாடா அலைவான். சங்கர்னு ஒருத்தன் எக்மோர்ல வீடு. இவங்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாம அலைஞ்சான். உமாபாரதியும் கோவிந்தாச்சாரி தமிழ்நாட்டை சேர்ந்தவன். இவெல்லாம் அகில இந்திய ரீதியில வந்தவனுங்க. ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை அடக்கியதை போல இவங்களுக்கு ஒரு மோடியிலிருந்து அண்ணாமலை அவர்கள் இந்த கட்சிக்கே சம்பந்தம் இல்லடா. கட்சியை ஆரம்பிச்சு வச்சு அத்வானியவே கேவலப்படுத்திட்டு அது ஆரம்பிக்கிற போது கட்சியில் இருந்தீங்களா? நீங்கெல்லாம் சேர்ந்து மக்கள் ஏமாந்த நேரத்தில் ஏற்றம் கொண்டோ புலிவேஷம் போடுகின்றார், புல்லல வேணும் மதிக்கின்றாரா? பாரதிதாசன் சொன்ன கவிதை வரி அது இன்றைக்கு இவங்களுக்கு பொருந்தும். இனியும் இவர்களை விட்டு வைத்தால் அரசியல் கேலிக்குத்துடைய சிகரத்துக்கு போய்விடும் என்பதால் அவர்கள் மொழியிலேயே அதை சந்திக்க நாங்கள் தயாராகிவிட்டோம். நீங்களே அவரிடம் கேட்டு இடத்தையும் நேரத்தையும் தேதியையும் சொன்னால் அவர்கள் சொல்லுகிற இடத்துக்கு தன்னந்தனியாக இந்த வேலுசாமி என்கின்றவன் வர தயார். அவர்கள் தயாரா? அதுதான் உங்களுக்கு முன்னால சொல்லும். அதாவது இதுக்கு என்னன்னு கேட்டா, ஷேக்ஸ்பியர் சொன்னதுல ஒரு வரி உண்டு, ஜலசி வித்தவுட் ரீசன். இந்த மனநோயாளி அண்ணாமலைக்கு யாரை பார்த்தாலும் வெறுப்பு, யாரை பார்த்தாலும் குறை சொல்றது. கீழ்ப்பாக்கத்தில் ஏதாவது அட்மிஷன் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த குடும்பமாக நல்லா இருக்கும்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.